புதுமைகளின் எதிர்ப்பை ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குனர் ராஜவேல் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார் இயக்குனர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன் காளி வெங்கட் வினோதினி வைத்தியநாதன் ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் ஹவுஸ்மேட்ஸ் இத்திரைப்படம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது இந்நிலையில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே சினிமாவில் இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டுகளித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குநர் ராஜவேல் நடிகர் நடிகைகள் தர்ஷன் ஆஷா காளி வெங்கட் வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கும் திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர் திரையரங்கிற்கு வந்திருந்த படத்தை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும் படம் முடிந்த பிறகு நமது வீட்டிலும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் தெரிவித்தனர் தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர் கமர்சியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர் தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவு அளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார் மேலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார் பார்வையாளர்களின் புதுமையான எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யும் எனவும் காமெடி ஹாரர் என்டர்டெயின்மென்ட் எமோஷன் போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த படத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்

நான் கோயம்புத்தூர் ரிலையன்ஸ் பண்ணாலும் நிறைய பேர் நம்ப போகிறதில்லை அந்த அளவுக்கு எனக்கு கோயம்புத்தூர் மாவட்ட வெறுப்பை நெருக்கமான மக்களோட படம் நினைக்கிறேன் ஏன்னா முன்னாசுபடி நடித்ததுலேருந்து எனக்கு வந்து கோயம்புத்தூர் என்ற ஒரு முத்திரையே இருக்குது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது இப்போ நாங்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸ் படத்துக்காக வந்து இங்கே மிராட்வே சிவாஸ் வந்து ப்ரொமோஷன்காக வந்துருக்கோம் ட்ரெய்லர் போட்டிருந்தோம் ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது இதே மாதிரி இங்கே ஒன்றாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது அப்பவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த ஹவுஸ் மேட்ஸ் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் பாக்நூறு வருவோம் அதுக்குன்னா வெற்றி விழாக்கு அப்புறம் வந்து இந்த தேட்டர் வச்சுக்கிட்ட அது அதன் மூலமாக திரும்பவும் வந்து பாக் பண்ண பண்ணுவேன் இதே ப்ராடக்ட் வந்து சந்திப்போம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஹவுஸ் மேட்ஸ் படம் வந்து நீங்கள் பார்த்து இருந்து ஒரு பத்து மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஏன்னா அது ட்ரெயிலரில் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து மறைச்சுதான் நேரடி வச்சிருக்காரு ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது உள்ள அதை வந்து இப்போ ரிவீல் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸே வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சி வச்சிருக்காரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லோரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு என்கேஜான ஒரு படம் ஹவுஸ்மேட்ஸ்